ரம்யா வந்து பார்த்தோம்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க அப்பா கேட்குறாங்க, என்ன ரம்யா அதுக்குள்ளேயும் வீட்டுக்கு வந்துட்டேன், நீ மண்டபத்துக்கு போகலே அப்படிங்கும்போது, இல்லைப்பா எனக்கு மனசே சரியில்லை, அதனால தான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி நான் உங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படிங்கும்போது, இல்லைம்மா எனக்கு அதெல்லாம் வேண்டாம்மா, அப்படி எனக்கு பசிச்சுன்னா நான் பார்த்துக்கிட்டுதேன், நீ மண்டபத்துக்கு கிளம்பு அப்படிங்கும்போது, இல்லைப்பா என் கையால் உங்களுக்கு ஜூஸ் போட்டு தந்து எவ்வளோ நாள் ஆகிப்போச்சுது, அதனால் நான் ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ஜூஸ் போட்டுட்டு அவங்க பார்த்தோம்னா அதில் வந்து பாய்சனை கலந்துருந்தாங்க. அந்த ஜூஸை எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பாட்ட கொடுக்கவும் அவங்க அப்பாவும் குடிச்சிக்கிறாரு. அப்போ வந்து ரம்யா சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் என்னதான் இருந்தாலும் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் ரமேஷை வந்து நீங்களும் கார்த்தியும் சேர்ந்து தானே அவர் மாப்பிள்ளையே எனக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுது, நீங்களும் கார்த்தியும் சேர்ந்து போட்ட பிளான் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரம்யாவோட அப்பா அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காக தாம்மா நாங்கள் பண்ணுறோம், உன்னுடைய வாழ்க்கையை வந்து நீ பார்க்க வேண்டாமா, அதுக்காக தானே நானும் கார்த்தி சேர்ந்து இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்து அப்படிங்கும்போது, என்னப்பா சொல்கிறீங்க, கார்த்தியை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, என்னம்மா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, கார்த்தி ஏற்கனவே கல்யாணம் ஆனவர், அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய ஃப்ரெண்டு தீபாவை தான் அவர் கல்யாணம் பண்ணி இருக்கிறாரு, கல்யாணம் பண்ண ஒருத்தரை நீ கல்யாணம் பண்ண ஆசைப்படுறது எவ்வளோ பெரிய தப்புமா, அவங்க வாழ்க்கையில நீ இந்த மாதிரிலாம் நீ பண்ணலாமா அப்படின்னு சொல்லும் போது, என்னப்பா நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, கார்த்தி வந்து எனக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளை தானே, ஏதோ அப்போ வந்து எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆகாம போயிடுச்சுது, ஆனால் திரும்பவும் அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அப்படி இருக்கும்போது நான் ஆசைப்படுறதுல என்னப்பா தப்பு இருக்குது அப்படிங்கும்போது, ஏம்மா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, நீ பண்றது தப்புன்னு உனக்கு கொஞ்சம் கூட தெரியல அப்படிங்கும்போது, நான் என்னப்பா தப்பு பண்ணுனேன், கார்த்தி எனக்காக பிறந்திருக்கவரு, அவர் நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவருக்கு ஏத்த ஜோடி நான் தான்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்புறமா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நீங்க குடிச்ச ஜூஸ்ல வந்து நான் விஷத்தை கலந்துட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே க ரம்யாவோட அப்பா அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்னம்மா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாப்பா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்க பண்ணிட்டீங்க, அதனால நம்ம நீங்க உயிரோட இருக்கக்கூடாதுப்பா, அதனாலதான் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கவோ பார்த்தோம்னா ரம்யாவோட அப்பா அப்படியே வந்து இறந்து கிடக்குறாரு. இதை பார்த்துட்டு ரம்யா வந்து அழுறாங்க. என்னை மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல, கார்த்தியை எப்படியாவது நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்றாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அங்கே ரூபஸ்ரீ தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க பாட்டி வந்து கதவை வந்து உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ ரூபஸ்ரீ நீ வந்து தப்பான முடிவு எடுத்துறாத, கதவை திற அப்படிங்கிறாங்க. நான் திறக்கவே மாட்டேன் கதவை, என் வாழ்க்கையே நாசமா போச்சு அப்படிங்கும்போது, எத்தனை நாள் தான் இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருப்ப, சொல்றதை கேளு, நீ கதவை திற அப்படிங்கிறாங்க. இல்ல தீபாவை நான் பழி வாங்கியே தீருவேன், கார்த்தி மேல நான் ஆசைப்பட்டேன், அதுவும் நடக்காம போச்சுது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த தீபா தானே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கத்திட்டு இருக்கவும் அங்க பார்க்கும்போது ஐஸ்வர்யா அங்க வராங்க. ஐஸ்வர்யா பார்த்ததுமே பாட்டி கேட்குறாங்க, என்ன ஐஸ்வர்யா திடீர்னு இங்க வந்திருக்கிற அப்படிங்கும்போது, அப்ப ரூபஸ்ரீ நீங்க வா, ஐஸ்வர்யா வந்திருக்கிறா பாரு அப்படிங்கவும் ரூபஸ்ரீ வந்து கதவை திறந்துட்டு வராங்க. என்ன திடீர்னு நீங்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்கவும் கார்த்தியோட கல்யாண பத்திரிகையை கொண்டு கொடுக்குறாங்க. என்னது கார்த்திக்கும் தீபாவுக்கும் திரும்பவும் கல்யாணம் அப்படிங்கும்போது அப்ப நடந்த எல்லா கதையும் அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, கார்த்தியை வந்து ரம்யான்னு ஒருத்தி வந்து அடையணும்னு ஆசைப்படுற அப்படிங்கிறாங்க.
ரம்யாவா, அது யார் அப்படிங்கும்போது அப்ப எல்லா கதையும் சொல்லவும் இதை கேட்டதுமே ரூபஸ்ரீயும் பாட்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமா, ரம்யா வந்து எப்படியாவது தீபாவை தீத்து கட்டிட்டு அந்த இடத்துக்கு அவ வரணும்னு சொல்லி அவ முடிவு எடுத்திருக்கிறா. தீபாவை எப்படினாலும் அவ தீத்து கட்டிடுவா. தீத்து கட்டினதுமே கண்டிப்பா கார்த்தி சும்மா விட மாட்டான், அவளை ஜெயிலுக்கு அனுப்பிடுவான். அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு நீ தாராளமா வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கும்போது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா ரம்யா எப்படியும் தீபாவை சும்மா விட மாட்டா, அவளை தீத்து கட்டிடுவா. கார்த்தி ரம்யாவை சும்மா விட மாட்டான். அதனால அதுக்கப்புறமும் நீ வந்து அந்த இடத்துக்கு நீ வந்துடலாம் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே ரூபஸ்ரீ ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, பாத்தியா நீ தப்பான ஒரு முடிவு எடுத்திருந்தனா இதெல்லாம் உனக்கு கிடைச்சிருக்குமா அப்படிங்கும்போது நான் உங்களுக்காக நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கல்யாணத்துக்கு நாங்களும் வரட்டுமா அப்படிங்கும்போது ஆமா நீங்க கண்டிப்பா வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து ரூபஸ்ரீயும் பாட்டியும் அவங்க அழைச்சிட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. எல்லாருமே மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ மண்டபத்து வாசல்ல வந்து பார்த்தோம்னா பேனர் அங்கே வச்சிருக்கிறாங்க. கார்த்திகேயன் தீபா அப்படின்னு சொல்லி அது எது எழுதியிருக்குது. இதை பார்த்ததுமே தீபா அதையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க முன்னாடி வந்து கல்யாணம் நடந்திருக்கும் போது அதையும் பார்க்குறாங்க. அதில் கார்த்திகின்னு போட்டுட்டு கீழே வந்து பொண்ணு பேருக்கு பதில் நட்சத்திரான்னு சொல்லி போட்டிருக்கோம். அதை நம்ம வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம பேர் அதில் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்திக் கேட்குறாங்க, என்ன தீபா அந்த பேரையே பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாங்க உங்க பேரும் என் பேரும் சேர்ந்து இருக்குது பாருங்க, அதை தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது எனக்கு இது பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, ஆமா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் அம்மா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரி அருணாச்சலம் சொல்றாங்க, வாங்க எல்லாரும் மண்டபத்துக்குள்ள போகலாம் அப்படிங்கும்போது ஆரத்தி எடுத்து கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அபிராமி வந்து அவங்க பொண்ணு மாப்பிள்ளைங்க அவங்க ஆரத்தி எடுத்து அவங்க கூட்டிட்டு போறாங்க. அவங்க எல்லாரும் மண்டபத்துக்குள்ள போனதுமே ஐஸ்வர்யா வந்து ரூபஸ்ரீயும் பாட்டியும் அழைச்சிட்டு வராங்க. அப்போ பாட்டி வந்து பார்த்தோம்னா அவங்க ரொம்பவே யங்கான ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வராங்க. அப்போ ரூபஸ்ரீ கேட்குறாங்க, என்ன பாட்டி என்ன சின்ன பொண்ணா என்ன இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வந்திருக்கிறே அப்படிங்கும்போது நான் மாறு வேஷத்துல வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதுதான் உன்னுடைய மாறு வேஷமா அப்படின்னு சொல்லி ரூபஸ்ரீ கோவத்தோட கேட்கும்போது நான் மட்டும் வரல அங்கே பார் அப்படின்னு சொல்லவும் அங்கே இருந்து ஒருத்தர் வராங்க. என்னது இவர் எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவும் ரூபஸ்ரீயும் கேட்கும்போது நம்மளுக்கு உதவி பண்றதுக்காக தான் நான் இவரை வர சொன்னேன் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. வாங்க நம்ம எல்லாருமே வந்து மண்டபத்துக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லவும் ஐஸ்வர்யா வந்து அவங்க எல்லாருமே கூட்டிட்டு போறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. அப்போ தீபா சொல்றாங்க, என்ன ரம்யாவை காணலை, ரம்யாவுக்கு நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ ரம்யா, என்ன ரம்யா நீ மண்டபத்துக்கு ஒன்று வரலையா, நாங்களாம் போயிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதனால தான் நாங்கள் இருக்க வேண்டியதாக போச்சு அப்படிங்கிறாங்க. என்னது அப்பாவுக்கு என்னாச்சு, நான் வேணா வரட்டுமா அப்படிங்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவரெல்லாம் அவருக்கு திரும்ப அந்த மாதிரிக்கு வந்துருச்சுது, அவருக்கு டேப்லெட்லாம் நான் கொடுத்துருக்குறேன், அவர் தூங்குனதுக்கு அப்புறமா நான் வாரேன் அப்படின்னு ரம்யா சொல்லவும் சரி சரி நீ சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து ஃபோனை வச்சிருந்தாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்ன தீபா யாருக்கிட்ட ஃபோன் பேசுறீங்க? ரம்யாவுக்கு தாங்க ஃபோன் பண்ணினேன், ரம்யாவை வந்து ஃபோன் பண்ணி என்ன வரலையான்னு சொல்லி கேட்டேன், ஆனால் வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்தி வந்து கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க.
என்ன தீபா சொல்ற, ரம்யாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க ஏற்கனவே அவர் உடம்பு சரியில்லாம தானே இருந்தாரு, இப்போ திரும்பவும் அந்த மாதிரி கைப்போச்சு போலுக்கு, அதுதான் டேப்லெட் கொடுத்து அப்பாவை தூங்க வச்சுக்கிட்டு நான் வாரேன்னு ரம்யா சொன்னா அப்படின்னு சொல்லவும் அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்குறாங்க. ஆனாலும் கார்த்திக்கு ஒரு வித சந்தேகம் வருது. சரி நம்ம எதுக்கும் ஃபோன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட அப்பாவுக்கு வந்து கார்த்தி ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்தோம்னா ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ ரம்யா அதை பார்க்குறாங்க. என்னது கார்த்தி எதுக்காக அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறான் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ரம்யாவோட அப்பா இறந்து கிடக்குறாரு. இப்போ என்ன பண்ணதுக்கு, ஃபோனை எடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. சப்போஸ் ஃபோன் எடுக்கலன்னா கார்த்தி வந்தாலும் வந்துருவாரு, நம்ம எதுக்கு ஃபோன் எடுத்து பேசிடலான்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வந்து அவங்க எடுத்து பேசுறாங்க. ரம்யா என்ன சொல்லுங்க கார்த்தி அப்படின்னு சொல்லும் போது, ஏன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அப்பாவுக்கு திரும்பவும் உடம்பு சரியில்லாம ஆயிப்போச்சுது அப்படிங்கிறாங்க. சரி நீங்க அப்பாட்ட ஃபோனை கொடுங்க அப்படிங்கும்போது ரம்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கார்த்தி திடீர்னு அப்பாட்ட ஃபோனை கொடுக்கணும்னு சொல்றாரு, என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழப்பத்தோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து ரம்யா ரம்யான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கவும், ஆ சொல்லுங்க கார்த்தி அப்படிங்கிறாங்க. இல்ல அப்பாட்ட ஃபோனை கொடுங்க, நான் கொஞ்சம் பேசணும், அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கேட்கணும் அப்படிங்கும்போது, இல்ல அப்பாவுக்கு இப்பதான் டேப்லெட் கொடுத்தேன், அவர் இப்பதான் தூங்குறாரு அப்படிங்கிறாங்க. அப்படியா அவர் தூங்கிட்டாரு அப்படிங்கும்போது, ஆமா இப்பதான் தூங்குனாரு அப்படிங்கவும், சரி சரி அப்பா அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நான் ஃபோனை வச்சிருன்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபோனை வச்சிருந்தாங்க. ரம்யா நான் நினைக்கிறாங்க, நல்ல வேலையா ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டோம், ஆனா இது ரொம்ப நேரம் சமாளிக்க முடியாது, இப்ப நம்ம உடனே மண்டபத்துக்கு நம்ம கிளம்பணும், இப்ப அப்பாவை வந்து நம்ம இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தோம்னா அங்கிருந்து மண்டபத்துக்கு கிளம்புறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா ஒரு ஒரு வித பதட்டத்திலே இருந்துட்டு இருக்கிறாரு. ரம்யாவோட அப்பாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்களே, நம்ம வந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம அவர்கிட்ட பேச தானே செய்தோம், நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு எப்படி அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆகும், ஏதாவது அவருக்கு பிரச்சனை இருக்குமோ, ஒருவேளை ரம்யாவுக்கு வந்து ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்குமோ, அங்க ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்திலையும் வந்து கார்த்தி வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்ப என்ன பண்றதுக்குன்னு தெரியல அப்படின்னு கார்த்தி நினைக்கிறாங்க. நம்ம எதுக்கும் நம்ம ரம்யா வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவை பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பும் போது அப்ப அபிராமி கேட்குறாங்க, எங்க கார்த்தி கிளம்புற அப்படிங்கும்போது, இல்லம்மா கொஞ்சம் வெளியே வரைக்கும் போயிட்டு வரேன், எனக்கு முக்கியமான ஒரு வேலை அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி மண்டபத்துக்கு வந்தாச்சுது, இன்னும் நீ வெளியெல்லாம் போகக்கூடாது, இதோட நீ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீ எங்கனாலும் போகணும், அதுவும் இந்த நேரத்தில் வெளியெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு அபிராமி சொல்லவும், இதை கிட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, இல்லம்மா நான் போயிட்டு நான் உடனே வந்துடுது அப்படிங்கிறாங்க. ஆக அதெல்லாம் முடியாது, நீ இப்போம்னா வெளியெல்லாம் போகக்கூடாது கார்த்தி, நான் சொல்றதை கேளு அப்படின்றதாங்க. இதனால கார்த்தியும் வேற வழி இல்லாம சரிம்மா அப்படின்றதாங்க. ஆனாலும் வந்து கார்த்தி ரொம்பவே குழப்பத்தோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரமேஷுக்கு ஃபோன் பண்றாங்க. ரமேஷ் கொஞ்சம் இங்கே வர முடியுமா அப்படிங்கும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை கொஞ்சம் வர முடியுமா அவ அவசரமாங்கிறாங்க. சரி நான் எப்பவுமே வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷை சொல்றாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா ரம்யா வந்து இங்கே மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து கார்த்தி கேட்குறாங்க, இப்போ அப்பாவுக்கு எப்படி இருக்கு, உடம்பு பரவாயில்ல அப்படிங்கும்போது, ஆ அப்பா நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு ரம்யா சொல்லியிருந்தாங்க. சரி தீபா எங்க இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தீபா அங்கே ரூமில் தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. தீபாவை நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ரம்யா வந்து தீபாவை பார்க்கறதுக்காக போறாங்க. அப்போ பார்த்தோம்னா அவங்க ஹேண்ட்பேக்கில் வந்து அதே மாதிரிக்கு விஷ மருந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு ஊற்றி கொடுத்த அதே விஷ மருந்து அவங்க வச்சிருக்கிறாங்க.
இதை வந்து தீபாவுக்கு கலந்து கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவோட ரம்யா வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து தீபா வந்து கேட்குறாங்க, என்ன ரம்யா அப்பா இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கும்போது, ஆ பரவாயில்ல தீபா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லாதானே இருந்தார், அது மாதிரிக்கு திடீர்னு வந்துருச்சு, அவருக்கு டேப்லெட் கொடுத்ததும் அவர் தூங்கிட்டாரு, அதுக்கப்புறமா தான் நான் வந்தேன் அப்படிங்கும்போது, அப்படியாடி நீ இல்லைன்னு சொன்னேன்னு எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாகி போச்சு அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ என்னை விட்டுட்டு எங்கேயுமே போயிடக்கூடாது அப்படின்னு ரம்யாட்ட வந்து தீபா சொல்லும் போது அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, கல்யாணம் நடக்க போகிறது எனக்கு தானே, அப்புறம் எப்படி நான் அந்த மண்டபத்தை விட்டு போவேன், நான் அங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு ரம்யா நினைக்கவும் அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன ரம்யா நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கிறேன், நீ என்ன அப்பாவை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறியா, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீபா அப்படிங்கிறாங்க. சரி வா நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து ரம்யாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மீனாட்சியும் மைதிலியும் காட்டுறாங்க. என்ன இவ வந்துட்டாளா, மண்டபத்துக்கு வந்துட்டாளா, இவளை பார்த்தாலே நம்மளுக்கு எரிச்சலாக இருக்குது, இவ ஏன் தான் இங்கெல்லாம் வாராலும் தெரியல, காலையில் வர வேண்டியது என்ன, இந்த தீபாவும் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இருக்கிறா, எவ்வளோ சொன்னாலும் அவளுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு மைதிலியும் மீனாட்சி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தர்மலிங்கத்தையும் ஜானகி தான் காட்டுறாங்க. அப்போ ஜானகி வந்து கொஞ்சம் பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தர்மலிங்கத்திட்ட சொல்கிறாங்க, என்னங்க கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்க, எந்த வித பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எனக்கு நினச்சாலே பயமாக இருக்குது, நாளைக்கு தீபா கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் எனக்கு பயமாகவே இருக்குது அப்படிங்கும்போது அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது ஜானகி, நீ கடவுளை நினச்சிக்கோ, எதுவுமே நடக்காது, கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும், பாரு மண்டபம் வரைக்கும் வந்தாச்சுது, இப்போ வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக தானே போயிட்டு இருக்குது, அதனால நீ எதுவும் நீ வந்து நினச்சி மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காது அப்படின்னு தர்மலிங்கம் சொல்லவும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க, ஆனாலும் வந்து தீபா கழுத்தை தாலி ஏறுற வரைக்கும் எனக்கு பயமாக தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி எதுவும் நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ரூபஸ்ரீயும் பாட்டியும் அவங்க வாராங்க. அவங்கள பார்த்ததுமே வந்து ஜானகி நினைக்கிறாங்க, என்ன இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையிறாங்க. நம்ம தான் இவங்களை கூப்பிடவும் இல்லை, இவங்களை கல்யாண பத்திரிக்கையும் வைக்கல, அப்புறமா எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க அப்படிங்கவும் இப்போ தர்மலிங்கம் சொல்றாங்க, சரி மண்டபத்துக்கு வந்தாச்சு, இது நம்ம அவங்கள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதா மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க த தர்மலிங்கம் வந்து ஜானகியை கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்போ ரூபஸ்ரீயும் அவங்க பாட்டியும் பார்த்ததுமே, வாங்கம்மா நல்லா இருக்கீங்களா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, ஆமா நீங்க எங்களுக்கு வந்து கல்யாண பத்திரிக்கைலாம் வச்சு என்னை கூப்பிடவே செய்தீங்க, நீங்க வந்து நன்றியை மறந்துருக்கலாம், ஆனா நாங்க அப்படி இல்லையே, என்னதான் இருந்தாலும் தீபா எங்களுக்காக உதவி பண்ணியிருக்கிறாளா, அந்த நன்றி எங்களுக்கு இருக்குது, அதுக்காக தான் நீங்க கூப்பிடாட்டாலும் இந்த கல்யாணத்துக்காக நாங்க வந்தோம் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே ஜானகி சொல்றாங்க, இல்லம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா, உங்களை கூப்பிடக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனா வந்து ஏதோ இதுல நான் மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே அங்க தீபா வந்துருந்தாங்க. தீபா வர வந்து ரூபஸ்ரீயை பாக்குறாங்க. பார்த்ததுமே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ நாங்க நல்லா தான் இருக்கிறோம், நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கிறேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. ஆமா கல்யாணத்துக்கு எங்களெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா அப்படிங்கும்போது, இல்லை பாட்டி நான் கூப்பிடக்கூடாதுன்னு இல்லை, நான் மறந்துட்டேன் பாட்டி, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும் போது ஆமாம்மா மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரூபஸ்ரீ வந்து அவங்க தீபாவை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபாவும் ரூபஸ்ரீ பார்க்குறாங்க. ரூபஸ்ரீ நல்லா இருக்கீங்களா அப்படிங்கும்போது, ஆ நான் ரொம்ப நல்லா தான் இருக்கிறேன், நீ நல்லா இருக்கிறியா, நீ தான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ ஏற்படுத்திக்கிட்டியே, அப்புறமா நீ நல்லா தானே இருப்ப, நீ இப்படி நல்லா இல்லாம போயிட போற அப்படின்னு சொல்லும் போது தீபா வந்து பாக்குறாங்க. என்ன இவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பாக்குறாங்க. அப்போ வந்து ஜானகி வந்து என்னது இந்த ரூபஸ்ரீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்க நினைக்கும் போது அப்ப தர்மலிங்கம் வந்து ஜானகிட்ட சொல்றாங்க, நீ எதுவுமே பேசுறாத, அமைதியா இரு அப்படிங்கிறாங்க. சரி நீங்க சாப்பிட வாங்கம்மா அப்படிங்கும்போது அதெல்லாம் நாங்க சாப்பிட்டுட்டு வந்தாச்சு, நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு பாட்டி சொல்லவும் தர்மலிங்கமும் ஜானகியும் அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இப்போ கார்த்தி வந்து ரூபஸ்ரீயும் பாட்டியும் பாக்குறாங்க. இவங்க எதுக்காக ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க, இவங்களை நம்ம கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லையே, அப்புறமா எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க அப்படின்னு கார்த்தி வந்து அவங்க ரூபஸ்ரீ பக்கத்துல போறாங்க. என்னங்க நாங்க உங்களை கூப்பிடவே இல்லை, நீங்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா கார்த்தி, என்னதான் இருந்தாலும் நாங்க வந்து தீபாவுக்கு வந்து நாங்க தப்பு பண்ணியிருக்கிறோம்ல, அந்த பிராயச்சித்தமா தான் அவ கல்யாணத்துக்கு கூப்பிடாட்டாலும் பரவாயில்லன்னு நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லவும், ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போயிருந்தாங்க. ஆனாலும் கார்த்தி வந்து கொஞ்சம் குழப்பமடைகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை பண்றதுக்காக வந்திருப்பாங்க, பிரச்சனை பண்ணாம இருக்கிறதுக்காக இவங்க சும்மாலாம் வரமாட்டாங்க, ஆக மொத்தத்தில் இங்க என்னமோ நடக்க போகுது அப்படின்னு கார்த்தி நினைக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தியோட ஃப்ரெண்டு அவங்க ராஜா வரவும் அப்போ ராஜாட்ட சொல்றாங்க, ராஜா இந்த ரூபஸ்ரீ அவங்க பாட்டியும் ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க, இவங்க சும்மாலாம் வரமாட்டாங்க, கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை பண்றதுக்காக தான் வந்திருப்பாங்க, இவங்களை யார் வர சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது எங்க ஐஸ்வர்யா வந்து ரூபஸ்ரீட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. ஓஹோ இது எல்லாமே அண்ணியோட திட்டம் தானா, அண்ணி தான் இவங்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கார்த்தி நினைக்கிறாங்க. அப்ப ராஜாட்ட சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரையும் வாட்ச் பண்ணிட்டே இரு, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க, ஆக மொத்தத்தில் இவங்க மூணு பேரும் கூட்டு சேர்ந்துருக்கிறாங்க, ஏற்கனவே அண்ணி பிரச்சனை பண்ணுவாங்க, இப்ப அவங்க வரை இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்களா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணுவாங்க, அதனால இவங்களை சும்மா விட்டுறாத அப்படிங்கும்போது ராஜாவும் சரி நீ ஏன்ட்ட சொல்லிட்டேல நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரமேஷும் அங்க வந்துருந்தாங்க. அப்ப ரமேஷ் கேக்குறாங்க, என்ன கார்த்தி திடீர்னு என்ன இப்பவுமே வர சொல்லிட்டீங்க, என்ன ஏதாவது விஷயமானு கேட்கும்போது, ஆமா ரமேஷ், ரம்யாவோட அப்பாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க கார்த்தி அப்படிங்கும்போது, என்னன்னு தெரியல, ரம்யா வந்து மண்டபத்துக்கு வரல, அப்ப தீபா வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடும் போது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா, ஆனா வந்து அவர் நல்லா தான் இருந்தாரு, சாயங்காலம் வரைக்கும் நான் அவர்கிட்ட பேசிட்டு தான் இருந்தேன், நல்லா தான் இருந்தாரு, திடீர்னு அவருக்கு எப்படி உடம்பு சரியில்லாம ஆகும், எனக்கு என்னமோ அவருக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோன்னு சொல்லி எனக்கு தோணுது, அது மட்டும் இல்லை ரம்யாவுக்கு வந்து நம்ம நடத்துகிற நாடகம் எல்லாமே தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு கூட எனக்கு வந்து தோணுது, அதனால தான் எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு ரமேஷ் கேட்கும்போது, இல்லை ரம்யா இப்போ அங்கே வந்துட்டாங்க, அதனால வந்து அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லை, அவங்க வந்து டேப்லெட் போட்டுட்டு படுத்திருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவருக்கு ஏதோ ஆபத்து இருக்குன்னு எனக்கு வந்து தெரியுது, நீங்கள் அவரை போய் கொஞ்சம் பார்த்துட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்போ வந்து ராத்திரி போல் ஆகிப்போச்சுது, அது மட்டும் இல்லாமல் அவங்க கதை வர அடைச்சிருப்பாங்க, அப்புறம் நான் எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கும்போது அவங்க அப்பா வர தூங்கிட்டு இருக்கதா சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்போ நான் போனாக்கே அவரை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் ரமேஷ், நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான். ஆனாலும் வந்து எனக்கு என்னமோ வந்து பயமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. அவருக்கு வந்து ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, நீங்கள் வந்து தேவையில்லாமல் பயந்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு ரமேஷ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த கல்யாணத்தில் என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போதோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரவணனுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வர சொல்லி இருந்தாங்க. அப்போ சரவணன் அங்கே வராங்க. என்ன கார்த்தி திடீர்னு வர சொல்லியிருக்கீங்க அப்படிங்கும்போது, கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து மப்டிலேயே இங்கே கொஞ்சம் இருங்க அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இங்கே ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, அவங்களால கண்டிப்பாக அந்த கல்யாணத்தில் பிரச்சனை வரும், அதனால தான் நீங்கள் வந்து இங்கே மண்டபத்தில் இருங்க, ஆனால் நீங்கள் இந்த மண்டபத்தில் இருக்கிறது அவங்க யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி கார்த்தி என்கிட்ட சொல்லிட்டீங்களா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த கல்யாணத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.